தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி அன்னை தெரேசா ஆதரவற்றோர் திருமண நிதி உதவி பெறுவது எப்படி? முதலில் W W W dot T N E Sevai dot T N dot G O V dot in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். தோன்றும் துறைவாரியான பக்கத்தில் சோஷியல் வெல்ஃபேர் பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவான அன்னை தெரேசா அம்மையார் நினைவு ஆர்ஃபன் கேர்ள் மேரேஜ் ஸ்கீம் பக்கத்தை கிளிக் செய்யவும். தோன்றும் பக்கத்தில் உங்களது கேன் நம்பரை உள்ளீடு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும். தோன்றும் விண்ணப்பத்தில் கேன் நம்பர் மற்றும் உங்களது பெயரை சரிபார்த்துக் கொள்ளவும். இப்பொழுது ஆதார் எண், தந்தை மற்றும் தாய் பெயர் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் உள்ளீடு செய்யவும் மற்றும் தந்தை மற்றும் தாய் இறந்த தேதி இறப்புச் சான்றிதழ் எண்ணுடன் உள்ளீடு செய்யவும். மதம், கம்யூனிட்டி, பாதுகாவலர் பெயர், உங்களது பிறந்த தேதி ஆகியவற்றை சரிபார்த்து மணமகளின் பெயர் ரேஷன் அட்டை எண்ணுடன் உள்ளீடு செய்யவும். உங்களது முகவரியை சரிபார்த்துக் கொள்ளவும். அட்மினிஸ்ட்ரேஷன் இன்ஃபர்மேஷன் பகுதியை உள்ளீடு செய்யவும். பிரைட் குரூம் டீடைல்ஸ் பகுதியில் மணமகன் பெயர், மணமகனின் தந்தை மற்றும் தாயார் பெயர், மதம் மற்றும் கம்யூனிட்டி ஆகியவற்றை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் உள்ளீடு செய்யவும். மணமகனின் வேலை பற்றிய விவரங்களையும் பிறந்த தேதி முகவரியுடன் உள்ளீடு செய்யவும். மேரேஜ் டீடைல்ஸ் பகுதியில் திருமண தேதி, திருமண பதிவுக்காக விண்ணப்பிக்கப்பட்ட தேதி, மணமகள் மற்றும் மணமகனின் அன்றைய வயது, திருமண மண்டபத்தின் இடம், முகவரி ஆகியவற்றை பின்கோடுடன் உள்ளீடு செய்யவும். வங்கி கணக்கு விவரங்கள் மற்றும் விண்ணப்பதாரரின் மொபைல் எண், இமெயில் ஐடியுடன் உள்ளீடு செய்யவும். அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் ப்ரூஃப் பகுதியில் identity proof, community proof, marriage proof, மணமகன் புகைப்படம், மணமகன் வயது சான்றிதழ், மணமகளின் பிறப்பிட சான்றிதழ், மணமகளின் கல்விச் சான்றிதழ், ஆதரவற்ற பெண் என்பதற்கான சான்றிதழ், எம்பி அல்லது எம்எல்ஏவின் சிபாரிசு சான்றிதழ் ஆகியவற்றை ஒவ்வொன்றாக அப்லோட் செய்யவும். கேட்கப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் அப்லோட் செய்யப்பட்டுள்ளதா என ஒருமுறை சரிபார்த்த பின் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான ரசீது தோன்றும். தமிழ்நாடு அரசின் இ சேவை, இணைய சேவை, இனிய சேவை.